விந்தை முனியன் விஜய் முரளி எனக்கு வஞ்சகம் இழுத்து விட்டான் நீ எதுக்கு என்ன வரவேற்ற அந்த பாப்பா இருக்குல்ல சாலை போட மட்டும் கூப்பிட்ட வரவேற்கிறதுக்கு என்ன அந்த பாப்பா பிள்ளைங்கள ஏன்னா நல்ல தமிழில் பேசுகிறோமா எங்கே இருக்க வாழ்கவும் பேர் அகத்தியா அதுவும் அகஸ்தியா இல்லை அகத்தியா அதுவே தமிழ் அகத்தியா அகத்தியா வாழ்க தமிழே பேசு தமிழ் மகளே வாழ்க அழகிய தமிழ் மகளே வாழ்க ஏன்னா தமிழ் இனிமையானது நம் உயிரானது அங்கே தமிழில் சிலர் வரவேற்பில் பாதி இங்கிலீஷ்காலத்தில் பேசுகிறாங்க அது நம்ம தமிழ் படம் ஆடியோ ஃபங்க்ஷன் பூஜை இதுக்கெல்லாம் வந்து தமிழில் பேசினா நல்லாயிருக்கும் அப்புறம் நான் பல பேருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன் இந்த சால்வை வாங்காதீங்க இது ராஜஸ்தான்கார வாழ வைக்கிற சால்வை இங்கே கைத்தறி சால்வைகள் நம்ம தசவாளிகள் காஞ்சிபுரம் திருப்பூர்லாம் இருக்குது அந்த சால்வு வாங்க அது பயனுள்ளதாக இருக்கும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு உபயோகப்படாது இந்த சால்வை திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி வரும் ஒரு பத்து பேருக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க அதனால் இந்த ஐஸ் அதனால தான் நான் அந்த போட்டுக்கிறதில் இதை நம்ம கைத்தறி சால்வாக வந்தால் நான் போட்டுக்குவேன் நான் இந்த கூட்ட விழாவை பற்றி எனக்கு தெரியாது என்னை யாரும் கூப்பிடல விஜய் பொருளையும் கூப்பிடல வெடிமுத்தும் கூப்பிடல ஆனால் நான் பிரசாத்தில் ஒரு பூஜைக்கு வந்தேன் அங்கே நேற்று கேள்விப்பட்டேன் இப்படி இருக்குன்னு விஜயமாதிரி போனா ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்காம ஆமாம் சார் வெடிமுத்தே சிம்பிளா பண்றாரு வெடிமுத்தே சிம்பிள் தானே அதாவது கடுகு செலத்தாலும் காரம் போகாது உருவு கண்டு எல்லாமே வேண்டும் ஒரு பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் குடைத்து ஒரு தேரை ஓட்டுறதே அச்சாணி இருந்தால் தான் அந்த தேரை ஓடும் அதுபோல் நம்ம வெடிமுத்து விஷய ஞானம் உள்ளவன் நிறைந்த விஷயங்கள் யாரை பேசும்போதே எடுத்தவொடனே மகிழ்ச்சி மனம் நிறைந்த மகிழ்ச்சி வாழ்க இந்த வார்த்தைகள்லாம் சொல்லணும் அந்த தம்பி பெரும் சிரமத்துக்கிடைய ஒரு நல்ல படம் எடுத்திருக்கார் ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி பல புதிய விஷயங்களை சேர்த்து தன் மகனை ஹீரோ ஆக்கி அவரே மியூசிக் டைரக்டரா எல்லா விஷயங்களையும் முன்னிருந்து பண்ணி தயாரிப்பாளராக பண்ணியிருக்காரு அதுக்கு பெரிய மகிழ்ச்சின்னா என் நம்முடைய தயாரிப்பாளர் சங்கம் தலைவர் உள்ளிட்ட விஜய முரளி சவுந்தர் பன்னீர் எல்லாரும் சேர்ந்து அதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க அதுதான் கூட்டு முயற்சி அதுதான் பெரிய உதவி இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்களை நம்ம நிறைய பேரை இருக்க முடியாது ஆனால் ஒரு சிலரை அது தயாரிப்பால் சங்கத்தையே தஞ்சமாக கொண்டவன் என்னுடைய வெளிமுட்டு அதனால் தான் நான் அழைக்காமலே நான் வந்தேன்